அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். ஐநூற்றி பதினெட்டாவது வாராந்திர மழை வேண்டி சிறப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கும் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறுவனத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவேன். என் சுய லாபத்திற்காக நிறுவனத்தை பயன்படுத்த மாட்டேன். எனது பொறுப்பின் மாண்பை உணர்ந்து நிர்வாக விதிகளுக்கு கட்டுப்பட்டு உரிய நபர்களின் மூலமே தலைமையை அணுகுவேன். இன்று மூன்று மரங்கள் நடுவேன். நன்றி.
நமது வள்ளுவர் இந்த உலகம் மேன்மையடைய பண்புடையவர்களால் தான் இந்த உலகம் மேன்மையடையும் என்று சுட்டி காட்டினார். அறியாமையை போக்குவதும் சரி, இந்த உலகம் எல்லை கட்டி வாழாமல் மனமுவந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடியது பண்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நமது வனாலயம் பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் என்ற இரண்டு ஒரு கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த பண்புடையவர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஒன்று, கோபம் நமக்கு வரக்கூடாது. இன்னொன்று, பொது கடமையை செய்யணும். அவ்வளோ எளிதாக கோபம் வராமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் தன்னுயிருக்கு எல்லை கட்டி வாழுகிறார்களோ, தன்னுயிர், தன்னாடு, தன்னினம், தன்மொழி என்று எல்லை கட்டி வாழுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக கோபக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடும். பொது கடமையை செய்கிறவங்களுக்கு மட்டுமே பண்புடையவர்களாக மாறுவாங்க.
நாம் ஒரு மனிதனாக பிறந்தவன் தன்னுடைய கடமைகளை அந்தந்த காலகட்டத்தில் உரிய கடமைகளை செய்து நாமும் வளர்ந்து நம்முடைய நாட்டுக்காகவும் நாம் பாடுபட வேண்டும் என்ற சிந்தனையிலேயே என்னுடைய வாழ்நாளிலே இன்றைக்கு செய்து வருகின்றேன். அதன் அடிப்படையிலே கோவை காந்திபுரத்திலே எனது சொந்த அரங்கம் ஒன்று இருக்கிறது, ஆர்வி ஹோட்டல் பக்கம் வி கே கே மேனன் ரோடில். அதிலே அருட்பெரும் ஜோதி அந்த அதை முதன்மையாக கொண்டு அருட்பெரும் ஜோதி அரங்கம் என்கின்ற ஒரு அரங்கத்தை உருவாக்கி இன்றைக்கு பல்வேறு திரு திருமணம், காதுகுற்று நிகழ்ச்சி, பல்வேறு நிகழ்ச்சி, எது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இதுவரைக்கும் நான் அதை வாடகை வாங்காமல் இலவசமாக தந்திருக்கின்றேன், தந்து கொண்டிருக்கின்றேன்.
என்னோட சர்வீஸ் என்னன்னு கேட்டால், கிட்டத்தட்ட எங்களோட ஒரு டீம் ஒர்க்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட உடல்களை நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஆதரவற்றவர்கள். ஜிஹெச்சில் வந்து யாரும் உடல் உரிமை கோராத உடல்கள், இந்த மாதிரி பாடிஸ் தான் நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். இதையும் தாண்டி சின்ன குழந்தைகள், சிசு, நீங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கால்வாயில் அங்கங்கெல்லாம் தூக்கி வீசியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. என்னென்னு கேட்டால் அந்த மாதிரி குழந்தைகளையும் நம்ம தான் எடுத்து அடக்கம் பண்ணிகிட்ருக்கோம்.
தெரியாதவங்களுக்கு எக்ஸாம்ஸ் எழுதி கொடுக்கறது அந்த மாதிரி ரொம்ப பிடிச்சது. நான் அதிகம் ஒன்றும் பேசலை.
கோயிலுங்கிறது வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி, அடுத்த பள்ளிக்கூடம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து இப்போ கல்யாணம் ஆகுது, மனைவி கர்ப்பமாகணும், மனைவி குழந்தை பிறக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா இந்த கோயிலை வச்சு தான் அவனை கட்டுப்படுத்த முடியும். ஒரு மனிதர்கள், ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அந்த அந்த ஒரு விதி அமைப்பின் கீழே தான் அந்த கோயில்கள் அந்த காலத்தில் பெரியவங்களால் உருவாக்கப்பட்டு அதெல்லாம் நன்முறைப்படுத்தப்படுறதுக்காக செய்யப்பட்டது. இது வரைக்கும் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அவனுக்கு வந்து உலகம் பல விதமாக சுழன்று கொண்ட உலகத்தில் எப்படி நடக்கிறதுன்னு தெரியாது. அதுக்கு மேலே தான் தன் வாழ்க்கையை அமைக்கிற இடத்துக்கு சரியான பாடத்தை சொல்லிக் கொடுக்கறது ஒரு கோயில். கோயிலும் அது கோயிலை சார்ந்தவர்களும் அது சம்மந்தப்பட்ட அனைவரும். அது மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த கோயில் வந்து இருக்க வேண்டியதாக இருக்குது.
சாதாரணமாக ரெண்டாயிரத்தி மூன்றில் ஜப்பான் சென்று ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டேன். அங்கே நான் கண்ட காட்சிகள் அனைத்தும் இந்தியாவிலேயே இங்கு காண முடிகிறது என்பதில் ரொம்ப திருப்திகரமாக உள்ளது. அதை பார்த்த பொழுது நான் விருப்பப்பட்ட பணிகள் அனைத்தும் இங்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை முதன்முறையாக காண வந்திருக்கும் எனக்கு பெருத்த பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
கரூரில் இயற்கை விவசாயம் இது ரெண்டாவது வருஷம் செஞ்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரி பயோசாருங்கிற ஒரு இதை வந்து நாங்கள் ஹைதராபாத் போயிட்டு அதை பார்த்துட்டு ஒரு வந்து இங்கே வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது விவசாயிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு நோக்கத்தில் நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது இப்போ நாமக்கல்லேருந்து அன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அந்த பயோச்சாரை பற்றி விளக்கியிருக்கிறோம், மற்றெல்லாம் செஞ்சுருக்கிறோம். இப்போ நாளைக்கு ரெண்டாம் தேதி வந்து ஈசாலேருந்து நான் எங்கள் தோட்டத்துக்கு வர்றாங்க, பயோச்சாரை பற்றி சொல்கிறதுக்காக செய்கிறதுக்காக அவங்க வர்றாங்க.
நம் சமுதாயத்தினுடைய மூத்த தெய்வமாய் விளங்கக்கூடிய பொன்னர் சங்கர் திருக்கோயில் தொடர்புடைய ஆவணங்களையும் தொல்லியல் துறை அதிகாரிகள் மூலமாக ஆய்வுகள் பல செய்து தங்கராஜ் ஐயா அவர்களுடைய பெரிய முயற்சியிலே அனைத்து பகுதிகளிலும் இதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கொங்கு நாகரிகம், கொங்கு கலாச்சாரம், கொங்கு பண்பாடு எப்படி இருந்தது, நாம் எப்படி வாழ்ந்தோம், எப்படி இருக்கிறோம், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய அளவிலே ஆய்வுகள் நடத்தி அதற்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு லட்சம் ரூபாய் தங்கராஜ் ஐயா அவர்களே முன்னின்று இதை செய்தார்கள் என்பதை இங்கு சொல்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
பார்க்குறவங்க எல்லாருக்கும் தாழ்மையான வேண்டுகோள், உங்களால் வர முடியலனாலும் உங்களை சார்ந்தவங்களுக்கு அனுப்புங்க. நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும். இங்கே வந்து பேசணுக்கு எல்லாத்துக்கும் vanam India சார்பாக ரெண்டு மூணு வேண்டுகோள், அன்பு கட்டளை. பொது அமைப்பில் கனெக்டிவிட்டி இருப்பீங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கான்டாக்டில் இருப்பீங்க. இல்லைன்னா உங்களை ஒரு லட்சம் பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. தன்னிலை மாற்றம், அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம குடும்பம், ஊர், உலகம்ங்கிறதுல vanam India வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதில் வந்து தெளிவாக இருக்குது. அது நான் தொடர்ந்து இங்கே வந்ததில் எனக்கே நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த வகையில் மழைநீர் பற்றி ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். நம்ம குடிக்க சமைக்க பயன்படுத்துகிற நீரினுடைய தேவை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் வருட வருடம். அது தனி மனித தேவை. ஒரு நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு ஆறாயிரம் லிட்டர் இருந்தால் போதும். அது தொட்டி அமைக்க செலவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐஃபோனோட கம்மியான செலவு தான் அவங்களுக்கு. ஒரு தீபாவளிக்கு நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணுற செலவோட ரொம்ப கம்மி. அதனுடைய பயன் பார்த்திங்கன்னா அபரிதம். நம்ம எல்லாருமே போன இடத்துல பேசுகிறோம். இன்றைக்கி ஆயிரத்தி நூறு அடி இரநூறு அடி தண்ணி வந்து இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு அடி போயிடுச்சு, ரெண்டாயிரம் அடி போயிடுச்சு. இதுக்கு காரணம் யாருமே இல்லை, நம்ம தான், தனி மனிதர்கள் தான். நம்மளோட உபயோகம் அதிகமாகிட்டே இருக்குது. கன்சப்ஷன் ஆஃப் வாட்டர் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் அந்த வாட்டரை இன்டேக்காக உள்ள நிலத்துல ஃபீட் பண்ணோம்னா கிடையாது. எப்படி அப்படின்னா மழைநீர்னு சொல்லுவாங்க, விர்ச்சுவல் வாட்டர். கண்டிப்பாக இன்றைக்கி கூகுளில் சர்ச் பண்ணுங்கள் எல்லோரும். இன்றைக்கி எவ்வளவோ தேடுறோம். மீட்டிங் முடிஞ்சு பயணத்தில் இடைவெளியில் கண்டிப்பாக சர்ச் பண்ணுங்கள் மழைநீர் விர்ச்சுவல் வாட்டர். நம்ம காலைல எழுந்துச்சு குடிக்கிற தண்ணியிலேருந்து நைட்டு குடிக்கிற பாலில் வரைக்கும் ஒவ்வொன்றிலையும் தீ நீர் அழிஞ்சிட்டு இருக்குங்க. காஃபியில் நூற்றி முப்பத்தாறு லிட்டர், ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு ஆறாயிரம் லிட்டர், மொபைலுக்கு பதிமூணாயிரம் லிட்டர், ஒரு தார் தயாரிக்கிறதுக்கு ஆறு லட்சம் லிட்டர், ஒரு ஷூ தயாரிக்கிறதுக்கு பத்து பத்தாயிரம் லிட்டர், ஒரு ஆப்பிளுக்கு எழுபது லிட்டர், இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். ஒரு சாக்லேட்டுக்கு ரெண்டாயிரம் லிட்டர், ஒரு கிலோ தோல் பதினெட்டு இருக்கு. நம்ம யூஸ் பண்ணுற பெல்ட்டு, பர்ஸு, பேக்கு ஒரு கிலோ தோல் பதினெட்டு இருக்கு, பதினேழாயிரத்தி ஐநூறு லிட்டர் தேவை. இது எப்படிங்கிறது ப்ரீஃபாக பேசினா டைம் பத்தாது. நீங்கள் கூகுளில் கண்டிப்பாக விர்ச்சுவல் வாட்டர் சர்ச் பண்ணுங்கள்.
இந்த தேவையெல்லாம் நம்மளுக்காக உற்ப ஃபேக்ட்ரி உற்பத்தி பண்ணி தரோம். நம்ம ஃபேக்ட்ரி மேலே குறை சொல்கிறது எந்த உபயோகமும் இல்லை. நம்மளுக்கு டிசைன் டிசைன் செப்பல் வேணும், ஷூ வேணும், ஷர்ட்டு வேணும். ஆனால் ஃபேக்ட்ரியில் உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து நம்ம தான் தனி மனிதனை முடிவெடுக்கணும். நூறு இரநூறு வருடங்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பெரியவர்கள் குளங்கள் குட்டைகள் மூலிமா நிலத்தடியில் சேமித்த நீரை நம்மளுடைய தேவைக்காக இன்றைக்கி உறிஞ்சு உறிஞ்சு எடுத்துகிட்டே இருக்கோம். ஆனால் திரும்ப அதை ஸ்டோர் பண்ணுறோம்னா கொஸ்டின் மார்க். காலையிலேருந்து இவ்வளோ பொருள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதுக்கான தண்ணி செலவாயிருக்கு நம்மளுக்காக. அந்த தண்ணி இயற்கையாக மழையாக கொடுக்குது, அதை நம்ம பூமிக்கடி செலுத்தாமல் உறிஞ்சிட்டே இருந்தால் போர் போட்டு எப்படி தண்ணி இருக்கும்? ஸோ தனி மனிதர்கள் இதில் மாறணும். நான் சொன்ன அந்த ஆறாயிரம் லிட்டர் டேங்க்கில் ஒரு எழு ஒரு ஆயிரம் சதுரடி உங்கள் வீடு இருந்ததுன்னா எழுபதாயிரம் லிட்டர் வாட்டர் கிடைக்கும் நம்ம இந்த பெல்ட்டில், கொங்கு பெல்ட்டில். ஆறுநூறு எம்எம்லேருந்து ஆயிரம் எம்எம் ஒரு வருஷத்துக்கு மழை அளவு பதிவாகுது. இருபத்தஞ்சி எம்எம்ங்கிறது ஓரளவு மழைங்க. ஸோ நம்ம அந்த குடிக்க சமைக்க சேவ் பண்ணது போக ஸ்டோரேஜ் பண்ணது ஒரு ஐயாயிரம் லிட்டர் செல தொட்டி கட்டுறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஐஃபோன்லேருந்து செலவு கம்மி தான். ஓவர்ஃப்ளோ எடுத்து வீட்டுக்கு ஒரு குட்டை, ஏன்னா இன்னைக்கு குளம் குட்டை அலைஞ்சதுனால வீட்டில் ஒரு ஆறு அடி சோக் பெட் போட்டு தண்ணி உள்ளே விட்டிங்கன்னா தண்ணியோட தன்மை இன்றைக்கி எல்லாமே விஷமாயிட்டு இருக்கு. நம்ம காலைல எழுந்துச்சு குளிக்கிற ஷாம்புலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரங்களோட பொடியிலேருந்து நம்ம டையிங் இந்த மாதிரி அடுக்கிட்டே போகல, எல்லாமே பொல்லிட்டு எடுப்போம். வாட்டரை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு மழை நீரை தவிர்த்து வேறு ஆப்ஷனே இல்லை. நீங்கள் எந்த கெமிக்கலும் பூமிக்குள்ளே செலுத்தி அந்த விஷமானது தடுக்கவே முடியாது.
அடிப்படையே பிரார்த்தனை தான். இறைவனை வணங்கி இறைவனுடைய நினைவிலிருந்து செயலாற்றுவது. வருகிற அக்டோபர் மாதம் வான்மழை எவ்வாறு முறையாக சேமிப்பது, நமது ஐடியல் பழனிசாமி அவர்கள் இதை ஒரு வேள்வியாக தொடர்ந்து செயல்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக ஒரு நாள் கருத்தரங்காக சென்னையிலிருந்து எக்ஸ்பர்ட்ஸ் வர்றாங்க. இந்த மாதம் வான்மழை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் அனைவரும் அந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ நண்பர் கிருஷ்ணகுமார் சொன்னார், இந்த அமைப்பு வளர வேண்டும், இந்திய அளவில் புகழ் பெற வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள், வாழ்த்தினார்கள். அவருக்கு நமது அமைப்பின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும். அவர் சொன்னது ஃபிஃப்டி பர்சன்ட்டு நீங்கள் இதில் இணையணும். வாய்ப்பிருப்பவர்கள் இணைந்து செயல்படணும். தனிமரம் தோப்பாகாது. இது வந்து ஒரு வனாலயம் என்பது ஒரு தேர், இது எல்லாரும் சேர்ந்து இழுக்கணும். இப்போது உங்கள் வீட்டுக்கு நான் வர்றேன், வாங்க வாங்க வாங்க, என்ன சாப்பிட்றீங்க, இதெல்லாம் கேட்க வேண்டியது ஒரு கடமை, நம்ம கொங்கு பண்பு. அதோடு நிறுத்திட்டா போதுமா?
ம் நல்லா வளரணும்னு வாழ்த்திட்டு போனால் போதுமா? ம் தட்டில் எடைய இலையை போட்டு சாப்பாடை வச்சு பசி நேரத்துக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அப்போ இது ரெண்டும் செய்யணும், வாழ்த்தவும் செய்யணும், அதற்குரிய செயலையும் செய்யணும். நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளலாம். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை மடி மீது வைத்து கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நடந்த ஐநூற்றி பதினெட்டாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தங்களை பற்றி அறிமுகமும் சேவையின் விவரங்களையும் சொல்லி அமர்ந்திருக்கும் திருமதி உமா மகேஸ்வரி ஜீவசாந்தி அறக்கட்டளை, திருமிகு அனிதா அவர்கள் சத்யசாய் ஃபவுண்டேஷன், டாக்டர் பொன் ராஜேந்திரன் நிறுவனர் அனைத்து உலக மக்கள் அறநெறிக்கழகம், கே கே தங்கராஜு நடமாடும் காமராஜ் ஜேடெக்ஸ் செயலாளர் வாங்காளம்மன் சேவை அறக்கட்டளை அவர்களை அழைத்து வந்த நமது டேட்டா டைரக்டர் திரு கணபதி அவர்கள், திரு குமரேசன், திருமதி லட்சுமி அவர்கள், கிருஷ்ணகுமார் நாரணாபுரம் அவர்கள் மற்றும் கரூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் விஷாலாட்சி, அஸ்வத் மற்றும் குடும்பத்தாரையும் நமக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இந்த தொகுப்புரையை வழங்கி இந்த கூட்டத்தை வழிநடத்திய என்றும் ஏறுமுகம் தொழில் செய்யும் தங்கலட்சுமி நடராஜன் அவர்களையும் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் சுவாதி சின்னசாமி அவர்களையும் பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும் இணைச் செயலாளர்கள் திரு ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் அவர்களையும் ஒவ்வொரு வாரமும் புது புது முகங்களை அழைத்து வந்து புது புது அனுபவங்களை இங்கே பகிரச் செய்யும் ஊடகத்துறை இயக்குனர் திரு டி எம் எஸ் பழனிசாமி அவர்களையும் நன்னெறி வாசித்த திரு ஓவியார் ராமச்சந்திரன் அவர்களையும், நிதி இயக்குனர் நாகசபரீஷ் அவர்களையும், பண்பு பயிற்சியை ஒரு வேள்வியாக நடத்த இருக்கும் மகேஸ்வரன் மற்றும் அவருடன் வந்திருக்கும் சகோதரியும், மரம் காவலர்கள், vanam காவலர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்திற்கு நமக்கு உணவு வழங்கி மகிழும் விழிப்புணர்வுத்துறை திரு ராஜ்குமார் அவர்களையும் வாழ்த்தி, இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்டாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனை நினைந்து இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்ய.